எவ்வளோ எவ்வளோ சோதிச்சது? பதினோராயிரம்ப்பா. எத்தனை எத்தனை பேருக்கு? ஒரு ஆளுக்கு பதினோராயிரம்.
வாங்கின யார் யார் வாங்கினா பதினொன்னாயிரம் ரூபாய்?
இது கேட்டு
பதினொன்னாயிரம் ரூபாய் கேட்காங்க ஒரு ஆளுக்கு பதினொன்னாயிரம் ரூபாய்.
இது கேட்டு.
பதினொன்னாயிரம் ரூபாய் கேட்காங்க ஒரு ஆளுக்கு பதினொன்னாயிரம் ரூபாய்.
அறம் இல்லாத மனிதரிடம் அறநிலைத்துறையை கொடுத்தால் இதுதான் நிலைமை. கேரளாவில் இருந்து திருச்செந்தூர் முருகனை காண வந்த இந்த தம்பதி கேட்கும் கேள்விகளை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய கேள்வியை ஒரு சதவீதம் கூட தமிழக மக்கள் இதுவரை கேட்கல. சூடு சொரணையற்று இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஒரு பெரும் கொள்ளை கூட்ட கும்பலை திருச்செந்தூர் கோயிலை ஆக்கிரமித்து உள்ளது ஊழியர்கள் என்ற பெயரில். தமிழகத்தில் உள்ள பணக்கார கோயில்களே முதன்மையானது முதன்மையானது என்று சொன்னால் அது திருச்செந்தூர் தான். தமிழகத்தில் உள்ள கோயில்களில் ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலில் பார்த்திங்கன்னா சில தரிசன கட்டணங்கள் வச்சுருப்பாங்க. அதுபோக ஐயருங்க வந்து உள்ளே கூட்டு போகிறதுக்கு ஐநூறு நானூறு வாங்கிட்டு தனியாக அதை குறுக்கு வழியில் உள்ளே கொண்டு சாமியை காமிச்சு அழைச்சிட்டு வருவாங்க. இது பெரும்பாலான கோயிலில் பிரசித்தி பெற்ற கோயிலில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் பதினோராயிரம் ரூபா ஒரு நபருக்கு என்று அவனை எவ்வளோ தைரியமாக கேட்குறான்னு பாருங்கள். பதினோராயிரம் ரூபா கேட்குறானு மொத்தம் எவ்வளோ காசு அது? பதினோராயிரரூபா கொடுத்து சாமியை செவிக்க முடியுமான்னு சொல்லி இந்த கேரளா தம்பதி அங்கேருந்து கூப்பாடு போட்டுட்ருக்காங்க. அங்கே வீடியோவும் எடுக்கப்படுது. அந்த வீடியோவை பார்த்துட்டே அங்கே உள்ள காவலாளிகளும் காவல்துறையினரும் அங்கே உள்ள ஊழியர்களும் பதினோராயிரரூபா ஒரு ஆளுக்கு என்று சொல்லி வசூல் செஞ்சிகிட்டு இருக்கானுவோ அந்த இடத்துல நின்றுட்டு. இதை தட்டி கேட்குறதுக்கு என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல தமிழக அரசு. இப்போ அவனுங்கிட்ட போய் என்னன்னு கேட்டோம்னா நீ எவங்கிட்ட வேணா போய் சொல்லுன்றானுவோ. அந்த அளவுக்கு அறங்கட்டு போய் கிடக்கிறது அறநிலைத்துறையே. திருச்செந்தூர் கோவில்லையே இந்த நுழைவு வாயில் தான் அதிகமாக பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. சராசரியாக ஒரு ஆளுக்கு பத்தாயிரரூபா என்று வைத்து கொண்டால் கூட மாதத்துக்கு ஒரு ஐயாயிரம் பேர் இந்த நுழைவாயில் உள்ளே போனாலே அஞ்சு கோடி ரூபாய். இங்கே இருக்கக்கூடிய அஞ்சு பேருக்கும் ஒரு ப ஒரு ஆறு ஏழு பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க, ஆள் ஆளுக்கு இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா சாதாரணமாக கையில் எடுத்துகிட்டு போகிறானுவோ இங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள். இது போக அறநிலைத்துறையோட தலைவர் இருக்கிறார், அறங்கட்ட ஒரு தலைவர் இருக்கிறார். அங்கே போவோம் அமைச்சர் அடுத்து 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 என்று சொல்லி இந்த நுழைவாயிலில் மட்டுமே பல கோடி ரூபாய் மாதத்துக்கு அடிக்கப்படுகிறது. குறைஞ்சபட்சம் அஞ்சு கோடி ரூபாய் மாதம், ஒரு வருஷத்துக்கு ஐம்பதுலேருந்து அறுபது கோடி ரூபாய் சாதாரணமாக இந்த நுழைவாயிலேருந்து கொள்ளையடிக்கப்படுகிறது. இந்த கேரள தம்பதி அந்த நுழைவாயிலேருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சாமியை பார்க்குறதுக்கு பதினோராயிரம் ரூபாய் கேட்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் சூடு இல்லையா, சொரணம் இல்லையா, உங்கள் குடும்பம் வாழுமா என்று சாபம் விடாத குறையாக அந்த கேட்லேருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது அனைத்தும் நாம் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஆட்சி மாற்றம்தான் இந்த அறநிலைத்துறையை காப்பாற்றும்.
இவ்வளவு போலீஸ் போட்டும் அத்துமீறி உள்ள போறாங்க. பக்தர்கள்
ഞങ്ങളൊക്കെ എപ്പോഴും
யார் பக்தர் கிடையாதா?
அவங்க சொன்னாங்கன்னா கோயில் போனதான்னு கேட்டேன். கோயில் முதல் போட்டு கட்டிருக்காங்களா? வர சொல்லுங்க வெளிய. நீங்க அவரு இங்க கூட்டம் நேரம் இல்ல, கூட்டம் வந்தா எல்லாத்தையும் உள்ள விடுங்க. காவல்துறை எதுக்கு போட்டு வச்சிருக்கு?
ഞങ്ങളിപ്പോ രാവിലെ മുതലേ നിൽക്കണം.
சார் அப்படி கிடையாது சார், சட்டத்துக்கு புறமா விடக்கூடாது. எல்லாத்துக்கும் சம கோயில்ல சமநிலை வேணும். காவல்துறை மதித்து தான் மக்கள் வெளியே நிக்கிறாங்க. வர சொல்லுங்க, உள்ள விடக்கூடாது. விட்டா எல்லாத்தையும் விட்டுருங்க, விட்டுருங்க. இல்லைன்னா இப்ப நான் உட்காந்துரும் மறியல் பண்ணிடுவேன். உள்ள போனாங்கன்னா இப்ப நான் மறியல் பண்ணிடுவேன். இல்ல கோயில்ல வந்து பாகுபாடு பார்க்க கூடாது.
கேட்டா சார், அவங்க பூ டொனேஷன் பண்ணி வந்திருக்காங்களா?
இல்ல அது யார் சொன்னா பூ டொனேஷன் அதெல்லாம் கிடையாது. சூப்பரண்ட கூப்பிடுங்க. இங்க ரெண்டாயிரம் ஐயாயிரம் வாங்கிட்டு சூப்பரண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கான். சூப்பரண்ட விடுங்க, கூப்பிடுங்க. நீங்க சொல்லுங்க. இதுக்கெல்லாம் ஒரு கயிறு கெட்டு என்ன போதான் செய்வாங்க.
இருங்கம்மா, எங்க போறீங்க?
முன்னாடி உள்ள விட்டீங்களா? ஏன் விட்டீங்க? அதானே வேற நடக்கு. இவ்வளவு அப்பதான் காவல்துறை தேவையில்லைங்க. எதுக்கு காவல்துறை விடணும்? வேடிக்கை பார்க்கவா? எதுக்கு ஒரு செக்யூரிட்டி ஐயா? இவ்வளவு காவல்துறை வேணுமா? கவர்மெண்ட் சம்பளம் இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. உருவாக்குறது நீங்க தான். நீங்க ஒழுங்கா இருந்திருக்கணுங்க. திறக்க கூடாதுங்க. இத
எவ்வளவு எவ்வளவு சோதிச்சது? பதினோராயிரம்ப்பா. எத்தனை எத்தனை பேருக்கு? ஒரு ஆளுக்கு பதினோராயிரம்.
வாங்கின யார் யார் வாங்கினா பதினொன்னாயிரம் ரூபாய்?
இது கேட்டு
பதினொன்னாயிரம் ரூபாய் கேட்காங்க. ஒரு ஆளுக்கு பதினொன்னாயிரம் ரூபாய்.
பகல் கொள்ளையா இருக்கப்பா.
காவல்துறையெல்லாம் சும்மா வேஸ்ட்டுங்க. இவ்வளவு காவல்துறையை போட்டு நீங்க அதை கூட கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டு பக்தர்களை இப்படி அவமானப்படுத்துறீங்களே. எதுக்கு செக்யூரிட்டி வேற? இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு தானே அடைக்க சொல்லியிருக்காங்க.
പതിനായിരം രൂപ പതിനായിരം രൂപ നമുക്ക് നാലുപേർക്ക് നാൽപ്പതിനായിരം രൂപ കൊടുത്താ ഉണ്ടാ? ഭഗവാനെ കാണാനല്ലേ ഞങ്ങൾ വന്നത്. ഞങ്ങൾ എന്തുകൊണ്ട് വിട്ടൂടാ? പണക്കാശിന് മാത്രമേ വിടുവുള്ളൂ.
ஒண்ணு அரசியல் பவர்ல இருந்தா போலாம். அதுக்காக எல்லாரும் அரசியல் பவர்ல இருக்க முடியுமாங்க? கோயிலுக்கு என்னக்கா இருக்கு?
എല്ലാരും തൊഴുതിട്ട് വരണം.
நீங்க அங்கேயும் போறீங்க, நூறு ரூபா கவுண்டர்ல போக வேண்டியது என்ன?
ഞങ്ങൾ വിടുന്നില്ലല്ലോ.
நூறு ரூபா யாரும் அங்க மாதிரி லட்சம் பேர் பாக்குறாங்க.
ആരും കൂടെ നിൽക്കൂല, ചുമ്മാ ഇരിക്കും. നമ്മളെ പറഞ്ഞിട്ട് കാര്യം.
ഞങ്ങൾ ഇത്രയും പേരെ വിട്ടില്ല, ഞങ്ങളെയും കൂടി ഇത്രയും പേരെ വിട്. ഏ ഞങ്ങള് ഭഗവാനെ.
இதேபோல் கேரளாவிலேயோ கேரளாவில் உள்ள ஐயப்பன் கோயிலையோ ஆந்திராவில் உள்ள திருப்பதியிலோ நடந்திருந்தால் இங்கே உள்ள இந்து பக்தர்கள் கொய்யோ முய்யோன்னு கத்தியிருப்பார்கள். ஆனால் நடந்தது தமிழ்நாட்டில். அதன் வாயையும் அதையும் பொத்திக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமையில் இருக்குது. இந்து மதமும் இந்து கோவில்களும் இந்து மதத்தின் உள்ள மக்களால் மௌனத்தினால் அழிக்கப்படுகிறது, அழிந்து வருகிறது.